உலகளாவிய ராகவேந்திர பக்தர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் நம்ம குருவினுடைய நாமம், அதுக்கு முந்தின வீடியோவில் குருவே சரணம் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம குருவை பற்றி அவருடைய சிறப்புகளை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குருவை கற்பக விருட்சம், அதாவது கற்பகதரு, காமதேனு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, குருராஜர், குருராயர் அப்படிங்கிற வெவ்வேறு பெயரில் நம்ம குருவை நம்ம அழைச்சாலும் கற்பகதரு, காமதேனுன்னு எல்லா பக்தர்களுமே, உலகளாவிய பக்தர்கள் எல்லாமே நம்ம குருராஜனை கற்பகதரு, காமதேனுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா பொதுவாக கற்பகதரு, காமதேனுன்னு பார்க்கும்போது கற்பக தரு, கற்பக விருட்சம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு தேவலோகத்தினுடைய மரம். தேவலோகத்தில் இருக்கிறது மாதிரி புராணங்களில் சொல்லப்படுகிறது. அந்த மரத்துக்கு அடியிலிருந்து நம்ம நினச்சாலே போதும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தரக்கூடிய ஒரு மரம் அப்படிங்கிறது தான் கற்பகதரு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த தேவலோக மரத்தை போன்று, அந்த விருட்சத்தை போன்று நம்மளுடைய குருராஜரும் நம்மளுடைய குரு ராகவேந்திரரும் நம்ம கேட்கக்கூடிய நினைக்கக்கூடிய அவர் முன்னாடி நின்னாலே போதும், நமக்கு வரக்கூடிய நம்ம வேணும்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே உடனே நிறைவேற்றி தரக்கூடியவர் அப்படிங்கிறதுனால தான் நம்ம குருவை கற்பகதரு அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா கற்பக விருட்சம் கற்பகதருன்னு சொல்லக்கூடியது என்றுமே விருட்சத்துக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா என்றுமே குறையாதது, என்றுமே வளர்ச்சியை மட்டுமே கொடுக்கக்கூடியது அந்த தேவலோக மரம், அதாவது கற்பகதருன்னு சொல்லக்கூடியது. அது மாதிரி நம்ம குருராஜனை நீங்கள் நினச்சாலே போதும், அவருடைய நாமத்தை ராகவேந்திரா அப்படின்னு சொன்னாலே போதும், நம்மளுடைய வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அருளை வழங்கக்கூடியவர் தான் நம்மளுடைய குருராஜர். அதே மாதிரி காமதேனு, காமதேனுன்னு சொல்லக்கூடியதும் ஒரு தேவலோக பசு, அதுவும் கேட்டதையெல்லாம் தரக்கூடிய ஒரு தெய்வீக பசு. அது நம்ம புராணங்களில் பார்த்துருப்பீங்க. கௌசிகன் அப்படிங்கிற ஒரு மன்னன் பிரம்ம ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு, அதாவது அந்த கௌசிகன் அவங்க படைகளோடு காட்டில் போகும்போது அவர் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு குடிலுக்கு போகிறாரு. அது வந்து ஒரு ரிஷியோடைய குடிலாக இருக்கிறது. அந்த குடியில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம ரிஷின்னு சொல்லக்கூடிய வசிஷ்டர் அங்கே இருக்கிறார் அவருடைய சிஷ்யர்களோடு. அந்த இடத்துக்கு இவருடைய படைகளோடு, லட்சக்கணக்கான படைகளோடு அவர் போகிறாரு. வெயிலில் அலைஞ்சு ரொம்ப களைப்பாக போகிறாங்க அந்த இடத்துக்கு. அப்போ அவங்களுக்கு பசி தாகம் இதெல்லாம் எடுக்குது. அப்போ என்ன சொல்கிறது, அந்த ரிஷிக்கிட்ட, அதாவது வசிஷ்டர்கிட்ட போயிட்டு அவங்க கேட்குறாங்க, இப்படி என்னுடைய படைகளோட மன்னர் வந்திருக்காரு, எங்களுக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது, நாங்கள் ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது அவர் முனிவர், அவர்கிட்ட என்ன இருக்கும்? எதுவுமே கிடையாது. பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு, பால் பழம் அப்படிங்கிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட இவ்வளோ படைகளுக்கும் உணவு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான் கௌசிக மன்னனுக்கும். ஆனால் அந்த பிரம்மரிஷின்னு சொல்லக்கூடிய வசிஷ்டர் வந்து அவருடைய ஆசிரமத்தில் அந்த குடிலில் வந்து காமதேனு, அதாவது காமதேனுன்னு சொல்லக்கூடிய தேவலோக பசுவை அவர் வளர்த்துட்டு வர்றாரு. குறிப்பாக பிரம்மரிஷி அந்த வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் இருந்தது வந்து தேவலோக பசுன்னு சொல்லக்கூடிய அந்த காமதேனுடைய மகள் நந்தினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பசுவை வந்து அவர் வளர்த்துக்கிட்டு வராரு. புராணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தேவலோக பசுன்னு சொல்லக்கூடிய அவருடைய குடிலில் இருந்த அந்த நந்தினிங்கிற பசு வந்து இந்த படைகள், கௌசிகன் அரசர்களுடைய படைகளுக்கு தேவையான உணவுகள், பழங்கள், காய்கறிகள் எல்லாத்தையுமே கொடுக்குது. ஆக அத்தனை படைகள் இருந்த அத்தனை லட்சக்கணக்கான படைகளும் வந்து அந்த உணவை சாப்பிட்டு பசியாறிடுறாங்க. இதை பார்க்குறான் கௌசிகன் மன்னன். என்னடா ஒரு முற்றும் துறந்த முனிவருக்கு இந்த பசு எதற்கு? நம்ம வந்து நாடாளக்கூடிய மன்னன், நமக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு பசு இருந்ததுன்னா நம்ம நாட்டுக்கும் மக்களுக்கும் யூஸ் ஆகுமே அப்படின்னு நினச்சி அந்த பிரம்மரிஷின்னு சொல்லக்கூடிய அந்த வசிஷ்டர்கிட்ட போய் கேட்குறாரு, இந்த பசுவை எனக்கு தானமாக கொடுத்துருங்க, இந்த பசுவை நான் என் நாட்டுக்கு கொண்டு போகிறேன்னு சொல்லும்போது பிரம்மரிஷி வசிஷ்டர் வந்து மறுக்கிறார், தர முடியாது அந்த பசுவை அப்படின்னு. இது எப்படி கிடைக்கும், இது எப்படி இது பண்ணுறது, இதை வந்து இந்த பசுவை வந்து எப்படி பெறுவது அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து ஒரு சத்திரியனுக்கெல்லாம் கிடைக்காது, இது வந்து முற்றும் துணிந்த ஒரு முனிவனுக்கு தான், எல்லாத்தையும் துறந்தவனுக்கு தான் இந்த மாதிரி ஒரு கடாட்சம் கிடைக்கும்னு சொல்லும்போது, அதற்காக தன்னுடைய நாடு, தன்னுடைய படைகள், தன்னுடைய வசதிகள், சுகம் எல்லாத்தையுமே விட்டுட்டு நானும் உங்களை மாதிரி ஒரு பிரம்ம ரிஷியாக மாறி காட்டுவேன் அப்படின்னு சபதம் எடுத்துட்டு தான் தன்னுடைய நாடு, ராஜ்யங்கள், தன்னுடைய எல்லாத்தையுமே விட்டுக்கிட்டு வந்து அவரை மாதிரியே பிரம்ம ரிஷியாக உங்கள் வாயாலேயே நானும் ஒரு பிரம்ம ரிஷிங்கிற பேரை வந்து வாங்கியே தீர்வேன்னு சொல்லி காட்டில் போய் தவம் இருந்து அப்படி பேர் வாங்கின மன்னன் தான் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், விஸ்வாமித்திரன் சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மகரிஷி. ஆக இந்த தேவலோக பசுன்னு சொல்லக்கூடியது இந்த கௌசிகன் சொன்ன பின்னாடி வந்து என்னதான் மாறினார், விஸ்வாமித்திரர்னு மாறின அந்த மன்னனோட தொடர்புடையது. ஆக அந்த அளவுக்கு இந்த காமதேனு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பசுவும் பார்த்திங்கன்னா தேவலோக பசு, அதுவும் நம்ம கேட்டதெல்லாம் தரக்கூடியது. அதை வந்து அமுத சுரபின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது அட்சய பாத்திரம்னு கூட நம்மலாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரியான ஒரு பசு. ஆக குருராஜர் நம்மளுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஒவ்வொரு செயல்களிலும், அதாவது உங்களுடைய மூச்சும் பேச்சும் பார்த்தீங்கன்னா குருராஜர் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்ததுன்னா நீங்கள் போய் அவருடைய சன்னிதானத்தில் நின்னாலே போதும், உங்களுக்கு கேட்டதெல்லாம் அவர் தருவார் கண்டிப்பாக. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ராகவேந்திர பக்தர்களும் அந்த ஒரு எண்ணத்தோடும் அந்த ஒரு சிந்தனையோடும் நம்ம குருராஜர் நம்ம நினச்சாலே போதும். என்ன நினைக்காமலேயும் சில விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர் பண்ணுவார். இருந்தாலும் நினைச்சாலே போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அவங்க அவருடைய சன்னிதானத்தில் போய் நிற்கிறாங்க. எல்லா ராகவேந்திரருடைய பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்லோவாக, ஸ்டடியாக, நிதானமாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவருடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கு, கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு குருவினுடைய புகழ், குருவினுடைய நாமம் பார்த்திங்கன்னா அவ்வளவு உன்னதமானது. அதனால தான் நம்ம குரு என்ன சொல்கிறோம் அப்படின்னா கற்பகதரு, கற்பக விருட்சம், காமதேனுன்னு சொல்கிறோம். அதுதான் அவருடைய ஸ்லோகத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே கேட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரபலமான ஒரு அவருடைய ஸ்துதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகவேந்தருடைய ஸ்லோகம் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தன்மரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுவே. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கற்பகதரு காமதேனு நம்முடைய குருராஜரை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதுதான், அவர் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பகதரு காமதேனு. யுகம் யுகங்கள் கடந்து போனாலும் என்ன அவருடைய புகழும் அவருடைய அருளும் அவரை நம்பினவங்களுக்கு என்றைக்குமே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அது என்றைக்குமே மாறாது. அதனால் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்களும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே நொடிப்பொழுதில் மாறணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் முன்னாடி போய் நில்லுங்க. நின்று மனசால் நினச்சாலே போதும், நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய கற்பக தருவாகவும் காமதேனுவாகவும் நம்முடைய குருராஜர் என்றைக்குமே இருப்பார் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். உங்களுடைய அந்த என்ன கோரிக்கைகள் என்ன வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கோரிக்கைகளை குருராஜர்கிட்ட வைங்க, எல்லாமே நல்லபடியாக நடத்தி தருவார். இன்னும் வருங்காலங்களில் நம்ம குருவினுடைய சரிதம், குருவை பற்றி இன்னும் தெரிஞ்ச விஷயங்களை நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது வரைக்கும் உங்களுடைய குடும்பமும் நீங்களும் குருராஜருடைய அருளால் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நல்லபடியாக வாழ வேண்டும் என்று குருவிடம் பிரார்த்தித்து ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்ற நாமம் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுடைய உள்ளங்களெல்லாம் அவரே ஏற்படுத்தி தருவாருங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.